எட்டாம் இடத்தில் ராகு இருப்பது நிறைய டிராவலிங் கொடுக்கக்கூடிய அமைப்பு நீடித்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி ஒரு தேடுதல் போயிட்டு இருக்கும் பட் குருவின் பார்வை அதில் கொஞ்சம் நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு சில விஷயங்களை சமாளிக்க முடியாம போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்க வாய்ப்பு உண்டு இடம் சார்ந்த விஷயங்கள் தாயார் விஷயங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு சில சுப விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் கொஞ்சம் பிளான் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் மனக்கலங்கங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க கரெக்டான எடுத்துக்கணும் வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் எந்த மூட மூடநம்பிக்கையில் போகாமல் சயின்டிஃபிக் வேதை கஸ்ட்ராலஜி முறையில் நம்மளுடைய கர்மா எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறதுள்ள எந்த வயசுலையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டு இருக்கிறோம் அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்ம ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு ஒரு பலபலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கப் போகிறது என்று நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஸோ தட் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து அடையும் பிடிச்ச வீடியோஸை ஷேர் பண்ணுங்க இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகத்தில் எந்த வித பயிற்சியும் இல்லை எந்தவித மாற்றம் இல்லைன்னு நம்ம கொள்ள வேண்டும் பத்தாம் இடத்தில் குரு நிறுத்திருக்கிறார் ஏழாம் இடத்தில் சனி இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற மனைவி நண்பர்கள் கொலீக்ஸ் எல்லாம் வாழ்க்கையில் அன்றாட நம்ம பார்க்கக்கூடியவர்கள் வந்து சனி ஏழாம் மடத்திலிருந்து ஒரு அலைச்சலும் மிக்சட் ரிட்டர்ன்ஸும் தொடர்ந்து எட்டாம் இடத்தில் ராகு இருப்பது நிறைய டிராவலிங் கொடுக்கக்கூடிய அமைப்பு நீடித்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க அதே சமயத்துல உடல்நலம் பார்த்துக்க வேண்டிய விஷயம் இருக்கு இரண்டாம் இடத்துல கேது இருக்கும் பண விஷயத்துல வந்து கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி ஒரு தேடுதல் போயிட்டு இருக்கும் பட் குருவின் பார்வை அதில் கொஞ்சம் நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு இது ஆண்டு கிரகத்தின் அமைப்பு சிம்ம மாத கிரகம் எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசி அதிபதி ஆகிய சூரியனே பாத்தீங்கன்னா இதுவரைக்கு இரண்டாம் இடத்துல குரு பார்வையோட சேர்ந்த குருவோட சேர்ந்த பார்வையில் இருந்த சூரியன் அக்டோபர் பதினேழாம் தேதி மூன்றாம் இடத்துக்கு மாறுகிறார் அது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரியான ஒரு பயிற்சி தான் ஏன்னா ராசி அதிபதி ஒன்னா இரண்டாம் வீட்ல இருந்து குரு பார்வை பார்வைப்பட்டு இருந்தது ஓரளவுக்கு சொகுசாவும் ஒரு பிரச்சனையை அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கொஞ்சம் இருந்தது மூன்றாம் இடத்துக்கு நீச்சமா போகும்பொழுது பொழுது பாத்தீங்கன்னா மனக்கலக்கங்களும் கொஞ்சம் டிராவலிங்கும் சில விஷயங்கள் சமாளிக்க முடியாமல் போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்க வாய்ப்பு உண்டு அதே சமயத்துல சுக்கரனும் மூன்றாம் இடத்துல பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு மாறுவது இடம் இடம் சார்ந்த விஷயங்கள் தாயார் விஷயங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு சில சுப விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்துல புதன் இரண்டாம் இடத்துல மூன்றாம் இடத்துக்கு அக்டோபர் பதினோழாம் தேதியாக பொழுது பண விஷயத்திலையும் கொஞ்சம் எதிர்பார்த்த விஷயத்தில் கொஞ்சம் லேட் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு அதனால் முதல் ஆஃப காட்டிலும் செகண்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் கொஞ்சம் பிளான் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்தில் செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இதுவரை இருந்த செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துக்கு வருகிறார் அக்டோபர் இருபத்தொன்று ஸோ செகண்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து கன்சர்வேட்டிவாக இருக்கும் சில விஷயங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் தாமதமாகவும் மாணவர்களாக இருந்தாலும் சரி பெரியவர்களா இருந்தாலும் சரி குடும்பஸ்தனாக இருந்தாலும் சரி வேலையில இருக்கிறவங்க தொழிலதிபர்கள் வியாபாரி எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா அக்டோபர் செகண்ட் ஹாஃப்லேருந்து இருந்து கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து அவ்வளவு சாதகமா இருக்காதுன்னு தெரிந்து முன்கூட்டியே முதல் டூ வீக்ஸ்லயே கொஞ்சம் ரெடியா மென்டலி ப்ரிப்பேர்ட் ஆகி அதுக்கு வேணுங்கிற மாற்று அமைப்புகள் மைண்ட்ல நீங்க வச்சுக்கணும்னு நான் வேண்டிக்கொள்கிறேன் பட் நம்ப சாதகம் இல்லாமல் இல்லை ஏன்னா குரு பத்தாம் இடத்திலேயே நீடித்திருந்து இரண்டாம் இடம் மற்றும் சொல்லப்படுகிற குடும்பம் தன வாக்குஸ்தானத்தை பார்ப்பது பார்த்திங்கன்னா அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பட் மாத கிரகம் குறிப்பாக ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல நீச்சமாகிறது எந்தவித சுப பார்வையும் பெறாமல் இருப்பது கொஞ்சம் மனக்கலக்கங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் வயசானவங்க வந்து கொஞ்சம் குறிப்பாக அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து கொஞ்சம் செக்கப்பு முதல்ல ஏதோ மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் டாக்டரோட ஆலோசனை பார்த்து பண்ண வேண்டும் ஒரு ரெகுலர் செக்கப் பண்ணிக்கணும் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தேவைப்படுகிறது மன உத்வேகம் குறையும் எப்போவுமே ராசி அதிபதி நீச்சம் பொழுது உத்வேகமும் ஒரு டெசிஷன் எடுக்கிறதுல வந்து ஒரு ஸ்திரத்தன்மையும் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது அது வந்து ஒரு கும்ப ரெண்டு மூணு மாதம் தான் அதுக்கப்புறம் நவம்பர் மிடில்லையே மாறக்கூடிய அமைப்பு இருக்குது பெருசாக நம்ம வந்து அதனால பாதிக்கப்பட வேண்டியது இல்லை பட் செகண்ட் ஆஃப் வந்து சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாது சில விஷயங்கள் வந்து நமக்கு பாசிட்டிவாக வராதுங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் அதே சமயத்தில் ராகு எட்டாம் இடத்துலேயும் தூர பிரதேசம் போகிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்மளோட பர்ஸு நம்மளோட திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும் கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்தோம்னா மிஸ் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு எட்டில் ராகு வந்து கொஞ்சம் பிராணங்களில் பிராயணங்கள் அதாவது டிராவலிங்கில் வந்து சில பிரச்சனைகளும் சில தடைகளும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அது குறிப்பாக ராகு தசை நடக்கிறவங்களுக்கு அது கோச்சார அடிப்படையில் அப்படி கொடுக்க வாய்ப்பு இருக்கு பார்த்துக்குங்க மற்றபடி வந்து குரு பார்வை வந்து நாலாம் இடம் ரெண்டாம் இடம் ஆறாம் இடத்தை பார்ப்பதனால் ஒன்றும் தப்பு இல்லை அதே சமயத்தில் ராசி அதிபதி வந்து ஒரு கொஞ்சம் நாட்கள் தான் வந்து நீச்சமாக போகிறாரு அதுக்கப்புறம் வந்து நாலாம் இடத்துக்கு வந்துடுவார் அது பிடித்த வீட்டுக்கு வந்துடுவார் ஸோ அக்டோபர் செகண்ட் ஹாஃபில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான டிசிஷன்ஸ்லாம் எடுக்காமல் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு போகக்கூடிய அமைப்பை நீங்கள் பார்க்கணுங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன் சுப விரயங்கள் அது மாதிரி சில விஷயங்கள் சின்ன பிராணங்கள் ஒரு கு விஷயத்தை கொடுக்கல் வாங்கல் அது மாதிரி விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு இதை தாண்டி அக்டோபருக்கு அப்புறம் நவம்பரில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி விஷயத்துல எல்லாம் கைவிடக்கூடிய ஏன்னா நாலாம் இடத்துக்கே வந்து சூரியன் வருகிறார் நாலாம் இடத்துல அக்டோபர் பதிமூணுக்கு அப்புறம் சுக்கிரன் நாலாம் மடத்துக்கு போகிறது பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல அமைப்பு தாயார் இடம் விஷயத்தில் கொஞ்சம் சில அக்கறைகளும் சில ஃபோக்கஸும் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும் அது வந்து அவர் நவம்பர் மாசத்துல ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைப்பா அது ஒரு ஃபவுண்டேஷன் ஆகிற விஷயமா இருக்கும் நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டும் இது வந்து பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசா புத்திகள் போயிட்டு இருக்கிறது புத்திகள் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நான் சொன்ன ஜா சாதகமான பலன்கள் அதிகமாகவும் புத்திகள் சிறப்பில்லாமல் இருக்கும் பொழுது நான் சொன்ன சாதகமற்ற மற்ற பலன்கள் அதிகமாகவும் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் மற்றொரு கணவர்களை சந்திப்போம் நன்றி வணக்கம்